செவ்வாய் வந்து ஆகஸ்ட் பதினாறுலேருந்து அப் டு ஜூன் பதினாறு வரைக்குமான இந்த பீரியட்ல கன்னி ராசியில் இருக்கிறார். அப்பொழுது சனி செவ்வாயை பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வக்கர சனியினுடைய பார்வை செவ்வாயை என்ன செய்ய போகிறது? ஒரு விஷயம் நண்பர்களே, நான் சொல்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். இந்த சனி உங்களுக்கு கெட்டவராக இருந்தாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும். நீங்க ஒரு பாத்திரம் இருந்து பிச்சை எடுங்கள்பாங்க. இந்த மாதிரி உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது வக்கர சனியும் செவ்வாயும் பார்ப்பதால் நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய கெட்டது நடக்க போகுது. சில விஷயங்களை வக்கர சனி செவ்வாயை பார்த்து நல்லதாக மாற்றிடுவார். சில விஷயங்களை ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏனென்றால் அதாவது செவ்வாய் வந்து ஆகஸ்ட் பதினாறுலேருந்து அப் டு ஜூன் பதினாறு வரைக்குமான இந்த பீரியட்ல கன்னி ராசியில் இருக்கிறார். அப்பொழுது சனி செவ்வாயை பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை ராசிரியாக ரீதியாக பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது என்பதை பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வக்கர சனியினுடைய பார்வை செவ்வாயை என்ன செய்ய போகிறது? சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டு பேருமே ப்ராப்ளம். யாரு ப்ராப்ளம்? சனியும் ப்ராப்ளம், செவ்வாயும் ப்ராப்ளம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. சிம்மராசிக்காரர்களுக்கு சனி யாரு? ஆறு ஏழு கூடியவன். ஆறு கூடியவன்னா யாரு? ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். செவ்வாய் யாரு? நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதி. பாதகாதிபதி செவ்வாய். அப்ப இந்த செவ்வாய் என்ன பண்ணுவார்? செவ்வாய் என்ன பண்ணுவார்னா உங்களுடைய உயர்கல்வி உயர் பதவி போன்றவற்றெல்லாம் கெடுப்பார். ஏன்னா நாலு கூடியவர். இந்த செவ்வாய் பாதகாதிபதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். நான் ஏற்கனவே பழைய பதிவுகளில் சொல்லியிருந்தேன். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கார், சனி வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார், வக்கரம் பெற்று இருக்கார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? You need to be most most careful. வக்கர சனி செவ்வாயை பார்க்கின்ற இந்த நேரம் என்பது மிக மோசமான நேரம். சார், ஜோதிட சாஸ்திரம் என்பது படிக்க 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 இன்னொன்று ஒவ்வொரு அமண்டம். அதனால தான் வெறும் கோச்சாரத்தால் மட்டுமே உங்களால் முழுமையான பலன்களை சொல்லிட முடியாது. ஒரு ஒரு பாயிண்ட்டும் நீங்கள் கற்றுக்கணும். ஒரு ஒரு பாயிண்ட்டும் தோண்ட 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 புதையல் என்பதுதான் இதனுடைய விஷயம். நான்கு ஒன்பது கூடைய இந்த பாதகாதிபதி சுக்கிரன் கெடுதலை மட்டுமே செய்பவன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறான். அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயை சனி பார்ப்பதால் ஆறு கூடையவர் எட்டாம் இடத்தில் மறைந்து வக்கரம் பெற்றதால் அவர் என்ன ஆயிடுறாரு? கிளீன் ஆயிடுறாரு. அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது தனப்பிராப்தியை தருகிறார். ஆனால் செவ்வாய் தனப்பிராப்தியை கெடுக்கிறார். ஸோ ரெண்டுமா காம்பன்சேட் ஆகி பெரிய ப்ராப்ளம் வரவும் வராது, போகவும் போகாது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் கடைசியாக உங்களுக்கு பணம் பிடுங்கிறத விட்டுட்டு டிஸ்ட்ராக்ஷனை மட்டும் கொடுத்துட்டு போவார். சார், நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இந்த ராமா ராவணா ஃபைட் பார்த்துருக்கீங்களா? ராமாயணத்தில் ராமா ராவணா ஃபைட்டு. நம்மளால் ராமன் வந்து என்ன பண்ணுவார்னா வரிசையாக ஒரு அம்பு விடுவார், ராவணன் ஒரு அம்பு விடுவார். ரெண்டு அம்பு மோதிக்கும். எந்த அம்பு பவர்ஃபுல்லோ அந்த அம்பு அப்படியே சைன்னு அந்த அந்த பக்கம் போய் அடிக்கும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? இப்படி ரெண்டு அம்பு வந்து மோதிக்கும். ஆக்னேயாஸ்திரம், அக்னியாஸ்திரம், அக்னியாஸ்திரம், வாயுவாஸ்திரம், வருணாஸ்திரம், இந்த மாதிரிலாம் விடுவாங்க. அந்த கான்செப்ட் தான். இப்போது வக்கர சனி பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாரு. யார் பவர்ஃபுல்லோ இவர் அவரை டாமினேட் பண்ணுவார், அவர் இவரை டாமினேட் பண்ணுவார். அதான் கான்செப்ட், சிம்பிள், அவ்வளோதான். ஸோ அவ்வகையில் செவ்வாயை சனி பார்ப்பதால் இந்த பணம் டிஸ்ட்ராக்ஷன் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பண பண இழப்புன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது சரியாகி பணம் இழப்பு நடக்காது. அதுக்கு பதிலாக இழப்பு நடக்கிற மாதிரி ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டு அது போயிடும். ஸோ இது ஒரு ஆறுதல். அப்போ நீங்கள் எதையுமே ஒரு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்காமல் மற்ற நாட்களில் ஆரம்பிக்கிறது நல்லது. சிவ சிம்மராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்க வேண்டாம். செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. நம்பர் ஒம்பது வர்ற அன்னைக்கு, அல்லது red colour shirt, red background, ரெட்டில் இருக்கிற மாதிரி வேண்டாம் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அல்லது அப்படி முக்கியமாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை தான் பண்ணி ஆகணும்னு ஒரு கட்டாயம் வந்தால் முருகப்பெருமானை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் காரியங்களை தொடங்கலாம். முருகப்பெருமான். ஸோ ஒரு விஷயம் நண்பர்களே, நான் சொல்றதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். இந்த சனி உங்களுக்கு கெட்டவராக இருந்தாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா, இந்த கெட்டவன் உங்களுக்கு நல்லதை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனமும் வாக்கும் வளமும் குடும்ப மகிழ்ச்சியும் பெருகுகிறது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடம் என்பது தனப்பிராப்தின்னு பேர். ரெண்டாம் இடம் என்பது தனப்பிராப்தி. சில சில பேருக்கு நம்ம என்ன பண்ணாலும் இந்த ரெண்டாம் இடம் என்பது இப்போ உங்களுக்கு தான் இது அப்படியே பொருந்தும். சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படியே பொருந்தும். நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வரும்போது ஒரு ராஜா இருக்கார், ஒரு மூட்டை நிறைய தங்க காசு எடுத்துகிட்டு போறார். மூட்டை நிறைய தங்க காசு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போகும்போது ஒரு ஒரு ஒற்றை கையேந்திய ஒருவர், அவர் இல்லாதப்பட்டவர், அவர் பேர் சொல்ல வேண்டாம், அவர்கிட்ட இவர் போய் கேட்குறாரு, என்னாச்சு? அப்போ அவர் சொல்கிறாரா, எனக்கு சாப்பிடவே வழி இல்லை ராஜா அப்படின்னோடனே என்ன பண்ணுறாரு, சரி ஓகேன்னு ஒரு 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 பத்து தங்க காசு எடுத்து போட்டு சாப்பிடு ஜாலியாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, ஹா ஹா ஹான்னு சிரிக்கிறாராம். சிரித்த உடனே ராஜாவுக்கு அவமானமாயிட்டு, என்ன என்னப்பா தங்க காசு கொடுத்துருக்கேன், வணக்கம்லாம் வைக்காம நீ ஏதோ சிரிச்சிட்டு இருக்க, நான் உங்களுக்கு வணக்கம் வைக்கணுமா? மூட்டை நிறைய தங்க காசு இருக்குது, ஒரு பத்தே பத்து காயின் தான் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணிருக்கு பார்த்தியா, அதை நினச்சேன் சிரித்தேன் அப்படின்னாராம். ஒரு ராஜாவுக்கு ஒரே அவமானம் ஆயிட்டான். இவன் என்ன பண்ணாரு, சரி அரை மூட்டை தங்க காசு ஒன்று கொடுத்துட்றேன் வச்சுக்கோ, ஒரே ஒரு வணக்கம் மட்டும் சொல்லுன்னு சொன்னாராம். இல்லை வணக்கம்லாம் சொல்ல முடியாது. சரின்னு வாங்கிட்டான். வாங்கினதுக்கப்புறம் சொன்னானா, அரை மூட்டை தங்க காசு வாங்கிட்டோம், இப்போ நீ நானும் சமம், நான் ஏன் உனக்கு வணக்கம் வைக்கணும் என்று கேட்டாராம். ராஜாக்கு ஒரு அவர் ராஜா இல்லையா, அவருக்கு என்ன ஆகிட்டு ஒரு ஒரு கட்டத்தில் ரொம்ப அவமானமாகி ஒரு மூட்டை தங்கம் இந்தாடா ஃபுல்லாக நீயே வச்சுக்கடா, இதை வச்சு இன்னொரு பத்து தலைமுறைக்கு சாப்பிட்லாம், இந்தா நீயே வச்சுக்கோ, இப்போ நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான்டா, ஒரே ஒரு வணக்க வீடா, நான் ராஜாடா என்று சொன்னாராம். அவன் சொன்னானா, அதை வாங்கிட்டு சொன்னானா, நியாயமாக நீங்கள் தான் எனக்கு வணக்கம் வைக்கணும், ஏன்னா இப்போ நான் தான் ராஜா, இந்த ஒரு மூட்டை தங்க காசு இப்போ எங்கிட்ட தான் இருக்கு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும். நீங்கள் ஒரு பாத்திரம் இருந்து பிச்சை எடுங்கள்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவங்களே ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு ஈக்குவல் மாதிரி நடந்துப்பாங்க. அதாவது அதில் வேதனை. ஸோ ரெண்டாம் இடத்து செவ்வாய் பகவான் சனி பார்ப்பதால் பெரிய பிரச்சனை ஏற்படாது. பணத்தை நீங்கள் மட்டும் வச்சுக்கோங்க. தேவையில்லாதவர்களுக்கு உதவி செய்வது கூட தேவையில்லாத விஷயம்தான் என்பதை உணர்வீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன தலைமை சாத்தன் மடம் என்றால், இங்கு மட்டும்தான் விஷ்ணுமாயா உலகத்தின் மிக உயரமான சிலையாக இங்கு மட்டும்தான் விஸ்வரூப தரிசனமாக எழுந்தருளுகிறார். வேற எங்கேயும் இல்லாத ஒரு பெருமை இங்கே மட்டும்தான் உண்டு. இவர் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன், மற்றதெல்லாம் அப்புறம்தான். ஸோ இங்கே இருக்கிற இந்த விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயாவிடம் வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள், இதற்குரிய நிவர்த்திகளை பெறுங்கள். தினமும் நடக்கின்ற வேள்விகளில் பங்கு பெறுங்கள். அஞ்சு டு ஆறு தினமும் ஹோமம் நடக்கும். வேணுங்கிறவங்க கீழே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.